என்னங்க ஆபீஸுக்கு கிளம்பாம இப்படி இம்சப்படுத்திட்டு இருக்கீங்க?
கொடுக்கறத கொடுத்துட்டா நான் பாட்டு தேமேன ஆஃபீஸ்க்கு போயிடுவேன்.
ப்ளீஸ், சமய சந்தர்ப்பம் தெரியாம ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
ஏய், அம்மா இங்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்க நாகரிகம் தெரிஞ்சவங்க. சொன்ன கேளு.
ஐயோ ப்ளீஸ், அம்மாக்கு அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்பா ஹெல்ப் பண்ணும்.
நான் சொல்றேன் இல்ல,
ஐயோ விடுங்க, போங்க நீங்க.
ஒரு அம்மா பரிபூர்ணமான தாய்மை அடையிறது எப்ப தெரியுமா? தாம் பெத்த மகனோ மகளோ சந்தோஷமான வாழ்க்கை நடத்துறத பார்க்கும்போதுதான். என் மகன் அப்படி ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறத கண் குளிர மனம் குளிர நான் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த நேரம்.
இந்தாங்க மத்தியானத்துக்கு லஞ்ச்.
எதுக்கு இது? ஹோட்டல்லே சாப்பிட்டுப்பேன்ல.
நீங்க ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்ப கெடுத்த கூடாதுன்னு தான் நான் வீட்ல இருந்து லஞ்ச் கொடுத்து அனுப்புறேன். இதையும் நேத்து மாதிரி சாப்பிடாம திரும்ப எடுத்துட்டு வராதீங்க. நான் ரொம்ப கோச்சமே, அப்புறம் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஓ, உன்னை பேச விடாம தடுக்கிறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்கா? Okay okay. ஏய், சும்மா ஒரு ஜோக்குக்கு தானே சொன்னேன்.
வணக்கம் மாப்ள. அனு, எப்படிமா இருக்க?
வாங்க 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 மாமா.
வாங்கப்பா வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. மாப்பிள்ள
இந்தம்மா.
எதுக்குமா இதெல்லாம்?
எப்படி இருக்கீங்க?
ஐயோ
இருக்கட்டுமா,
வாங்க வாங்க
வரேங்க.
வணக்கம்மா.
உக்காருங்க. அனு, காஃபி கொண்டு வந்து குடுமா.
ஆ ஆ அதோ.
இருக்கட்டும்மா, வரும்போதே காஃபி சாப்பிட்டு தாம்மா வந்தோம்.
நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு தடவை தான் மாமா வந்திருக்கீங்க வீட்டுக்கு.
அதானே, உள்ளூர்ல தானே இருக்கீங்க. அடிக்கடி வீட்டுக்கு வந்து உங்க பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போக வேண்டாமா?
உங்க வீட்டுக்கு மருமகளா ஆனதுக்கு அப்புறம் இவளை பத்தி எங்களுக்கு என்னம்மா கவலை இருக்கு?
எங்களை விட நீங்க தான் நல்லா பாத்துக்கிறீங்களே.
இதை சொல்றதுக்காகவாது அப்பப்போ வீட்டுக்கு வரலாம் இல்ல?
அப்புறம் இங்க வந்த விஷயத்தை விட்டுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம கனகா அண்ணன் பையனுக்கு சேலத்துல கல்யாணம். அது விஷயமா தான் நாங்க இப்ப வந்திருக்கோம்.
தெரியுமே, எங்களுக்கும் பத்திரிக்கை அமிச்சாங்களே.
உங்க எல்லாரையும் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வர சொல்லி எனக்கு தனிப்பட்ட முறையில் அவன் லெட்டர் எழுதியிருக்கான். நீங்க எல்லாரும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வரணும்.
நான் இந்த மாதிரி கல்யாணம் காட்சிக்கெல்லாம் போறது கிடையாது. அதோட வீட்டை பூட்டிக்கிட்டு எல்லாரும் போறது சரியா இருக்காது. நான் அனுவியும் ராஜாவையும் அனுப்பி வைக்கிறேனே.
இல்லம்மா, அடுத்த பத்து நாள் என்னால எங்கேயுமே அசைய முடியாது. விஸ்வநாதன் சார் வேற ஊர்ல இல்ல, ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு.
இப்படி ஒவ்வொருத்தரும் தட்டி கழிச்சா எப்படி? அண்ணா ஆசையா எல்லாரையும் வர சொல்லி எழுதியிருக்காரு.
எங்களுக்கும் வரணும்னு தான் ஆசை, ஆனா சந்தர்ப்பம் அப்படி இருக்கு. நீங்க அனு கூட்டிட்டு போங்க.
எங்க நீங்க இல்லாம நான் தனியா எங்கேயும் போக மாட்டேன்.
யாருமே போகலன்னா நல்லா இருக்காது. அனு, நீ உங்க அப்பா அம்மாவோட போயிட்டு வா.
ஆமா அனு, அம்மா சொல்றது சரிதான், நீ அவங்களோட போயிட்டு வா.
என்னங்க உங்களை தனியா விட்டு நான் எப்படி?
நீ இல்லைன்னா உன் புருஷனை யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாங்கம்மா. நான் தான் இருக்கேனே, பாத்துக்கிறேன்.
ஆமா அனு, நீ என்னை விட்டு எங்க போற? இதோ இங்க இருக்கிற சேலத்துக்கு தானே, போயிட்டு வா.
சரிங்க. ஆனா ஒண்ணு, கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே நான் கிளம்பி வந்துருவேன்.
எங்களுக்கு மட்டும் என்ன வேலை, கல்யாணம் முடிஞ்சதும் நாங்களும் கிளம்ப வேண்டியதுதான்.
சரி மாமா, நீங்க எப்போ புறப்படுறீங்க?
இன்னைக்கு சாயந்தரம் புறப்படுறோம். அனு, நீ ரெடியா இருமா, நான் போகும்போது வந்து கூட்டிட்டு போறேன்.
ம் சரிப்பா.
என் மகனை விட்டுட்டு போக மாட்டேன்னு என் மருமக எவ்வளவோ சொன்னா. ஆனா நானும் அவனும் தான் அவளை வற்புறுத்தி அனுப்பி வச்சோம். என் மகனை விட்டுட்டு போக மாட்டேன்னு என் மருமக எவ்வளவோ சொன்னா. ஆனா நானும் அவனும் தான் அவளை வற்புறுத்தி அனுப்பி வச்சோம். ஆனா ஸ்ரீநிதி, அனுவுக்கு ஊருக்கு போறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்ல. என் மருமக ஊருக்கு போனதும் என் பையனை பார்க்க எனக்கு சிரிப்பாவும் இருந்தது, வேதனையாவும் இருந்தது. அவளையே நினைச்சுக்கிட்டு அவன் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்குதான் அவ சேலத்திலேருந்து வர நாள். ஆனா அவ வரவே இல்லை. எங்க தலையில இடி விழுற மாதிரி அந்த செய்திதான் வந்தது.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ராஜகோபால். தென்னக ரயில்வே வாணியம்பாடி ரயில் நிலையத்தில் இன்று அதிகாலை பயங்கர ரயில் விபத்து ஒன்று ஏற்பட்டது. மூன்று ரயில்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதில் பலத்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது.
மீட்பு வேலைகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்திற்கு ரயில்வே உயர் அதிகாரிகள் விரைந்துள்ளனர். பயணிகளை பற்றிய அடையாளங்களையும் விவரங்களையும் சரிவர தெரியாததால் திண்டாடி வருகின்றனர்.
அம்மா,
மீட்பு வேலைகள் முடிந்த பிறகே இதுவும் விவரமாக கூற முடியும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
அம்மா, அம்மா, சீக்கிரம் வாம்மா.
இச்சம்பவம் மக்களிடத்தில் பெரும் பரபரப்பையும் ஆழ்ந்த சோகத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது.
என்ன ராஜா, என்னாச்சு?
அனு வந்துட்டு இருக்கிற ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? இப்பதான் நியூஸ்ல சொன்னாங்க.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா. அம்மா, அனுக்கு அனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ, கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்னு சிரிச்ச முகத்தோட சொல்லிட்டு போனவ இப்ப திரும்பி வராமலே போயிட்டாளே.
அம்மா, அனுவுக்கு ஒன்றும் ஆயிருக்காதும்மா. ரயில் ஆக்சிடென்ட்னா வந்தவங்க அத்தனை பேருமா செத்து போயிருப்பாங்க.
இல்ல, அனுவுக்கு என்னமோ ஆயிடுச்சு. ஏன் உள் மனசு சொல்லுதுடா.
அம்மா, தயவு செஞ்சு பதட்டப்படாதீங்க. நான் என்ன ஏதுன்னு போய் விசாரிச்சுட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன். வரேன்.
கடவுளே. பார்வை இல்லாதவனுக்கு கண்ணை கொடுத்துட்டு அவன் இந்த உலகத்தை ரசிச்சு பாக்குறதுக்கு முன்னாலேயே அதை பறிச்சுக்கிட்ட மாதிரி அந்த கடவுள் எங்க வாழ்க்கையில தேவதை மாதிரி எங்க மருமகளை அனுப்பி வச்சுட்டு அவ அன்புல நாங்க திகைச்சுக்கிட்டு இருந்தப்போ அவளை எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டான். அவ இப்படி எங்களை திடுதிப்புன்னு விட்டுட்டு போனது எங்க மனசுல ஆறாத ரணமா இருந்தது. என் பையனுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
என்னால எதையுமே நம்ப முடியலடா.
நம்பத்தான் முடியல. கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு.
நீ மனசை தளர விடாத ராஜாராமா. நீ ஏன் மனசு உடைஞ்சு போனா அப்புறம் அம்மாக்கு யாரும் ஆறுதல் சொல்வா?
வாழ்க்கையில நான் எவ்வளவோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் அனுபவிச்சுட்டேன். ராஜாராமனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். இனிமே வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது ஆண்டவனுக்கே பொறுக்கல போல இருக்கு. தலையில குட்டிட்டான். இவன் தலையெழுத்து.
எல்லாத்தையும் விட பெரிய சோகம், அனுவோட உடலை கூட பார்க்க கொடுத்து வைக்கல. விபத்துல இறந்த பல பேருடைய உடல்கள் செதஞ்சு கூழா போயிடுச்சா. அதுல ஒண்ணு அணுவோடதா கூட இருக்கலாம்.
அது ஒரு யூகம் தானே ராஜாராமா. அனு திரும்பி வரலன்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு அனு செத்து போயிட்டான்னு உன்னால் எப்படா உறுதியாக சொல்ல முடியும்?
என்ன சுந்தரம், நீ கூட இப்படி பேசுற? அனு உயிரோட இங்க திரும்பி வரல, அவ பாடி கூட கிடைக்கல. செத்தவங்க பல பேருடைய உடல்கள் அடையாளம் தெரியாம செதஞ்சு போயிருக்கு. இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சு பார்க்கும்போது அனு உயிரோட இல்லைன்னு உனக்கு புரியலையா?
இல்ல ராஜாராமா, சுந்தரம் சொல்றது சரிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அனு உயிரோட இருப்பான்னு தான் எனக்கும் தோணுது.
உன்னோட கற்பனையில தான் உயிரோட இருக்கா. இப்படி ஏதாவது கற்பனை செஞ்சு சந்தோஷப்படுறத தவிர உனக்கும் எனக்கும் வேற எதுவுமே இல்லம்மா.
இப்போ நீ இருக்கிற மனநிலைமையில யார் என்ன ஆறுதல் சொன்னாலும் அது உன் இழப்பை ஈடு செய்ய முடியாதுடா. ஆனால் காலம்தான் உன் காயத்தை ஆற்றணும்.
இல்ல சுந்தரம், இது புறையோடி போன காயம். இத காலத்தால கூட குணப்படுத்த முடியாது.
என் புள்ள வாழ்க்கையை இப்படி ஒரே அடியா நாசம் பண்ணிட்டீங்களே, நாங்க என்ன பாவம் பண்ணினோம்? என் புள்ளைக்கு ஒரு நல்ல வழியே காட்ட மாட்டீங்களா?
ராஜாராமா,
என்னம்மா?
நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
சரி.
நீங்க தயங்கவே வேண்டாம். ஜோடி பொருத்தம் பிரமாதமா அமைஞ்சிருக்கு. மற்ற விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த வரனையே முடிச்சிருங்க.
சரிங்கய்யா, அப்படியே செஞ்சிடுறேன்.
ம்
ரொம்ப சந்தோஷங்க, வரேன்.
ம் வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. என்ன சிரிச்சுக்கிட்டே வரீங்க?
இல்ல, இப்ப வந்துட்டு போனாரே அவர்கிட்ட இந்த ஜோடி பொருத்தம் பொருத்தமா இருக்கு, இந்த இடத்தையே முடிச்சிருங்கன்னு சொன்னீங்களே, அதை நினைச்சு சிரிச்சேன்.
ஆ ஆ ஆ இதில் சிரிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு?
என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு பொருத்தம் பார்க்க வந்தப்போ எனக்கும் இதே மாதிரி தான் சொன்னீங்க. இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் தசை பொருத்தம் சிறப்பா அமைஞ்சிருக்கு, இவங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டா தீர்க்க ஆயுசோட சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
ஆனா உங்க வாக்கு பொய்யா போயிடுச்சு ஜோசியரே. யானைக்கும் அடி சறுக்கிடுச்சே.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா ஜோசியரே, நீங்க பொருத்தம் பார்த்து என் பிள்ளைக்கு செஞ்சு வச்ச கல்யாணம், அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்?
என்னம்மா அழாம சொல்லுங்க.
கல்யாணம் முடிஞ்சு ஆறே மாசத்துல என் மருமக அல்பாயுசுல போய் சேர்ந்துட்டா.
ஆ?
என் பிள்ளையும் மருமகளும் சந்தோஷமா இருந்தது அந்த கடவுளுக்கே பிடிக்கல போல இருக்கு. அவளை தங்கிட்டே அழைச்சுக்கிட்டான்.
என்னம்மா சொல்றீங்க? என் வார்த்தை தப்பா போச்சா? என் கணிப்பு தப்பா போச்சா? இருக்காதுமா, இருக்கவே இருக்காது.
உங்க கணிப்பு தப்பா போகாதுன்னு தான் நானும் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா நடக்க கூடாதது நடந்துடுச்சே.
எப்படி நடந்தது? என் கண்ணை ஏதாவது திரை மறைச்சிருச்சா? அம்மா, உங்க மக மருமக ஜாதகம் கொண்டாந்துருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன்.
கொடுங்க.
இல்லைம்மா, உங்க மருமக சாகலை, உயிரோட தான் இருக்காங்க.